வணக்கம். நீங்க சுற்றுலாவுக்காக ஒரு நாட்டுக்கு போனீர்கள் சொல்லி சொன்னா தங்குமிடத்துக்கு அடுத்ததாக உங்களுக்கு அதிக செலவு தரக்கூடிய விஷயம் வந்து உணவு. இந்த காணொலியில பாலித்தீவின் உணவின் தரம், அதனுடைய விலைகளை பற்றி பார்ப்போம். இதுவரை பயணம் செய்த நாடுகள்ல உணவு மலிவாக இருந்தேன்னு சொல்லி சொன்னா அது இந்த பாலித்தீவுல தான். இலங்கையை விட உணவின் விலை வந்து மலிவு இங்க. அவர்களுடைய பாரம்பரிய உணவாகட்டும் இல்ல சர்வதேச உணவுகளாகட்டும் இலங்கை, தாய்லாந்து, மலேசியா போன்ற நாடுகளோடு ஒப்படைக்க சரியான மலிவு. ஒரு தரமான சுவையான உணவு வந்து 2ல இருந்து 3 அமெரிக்கன் டாலருக்கு நீங்க வடிவா சாப்பிடலாம். இதே அவர்களுடைய உள்ளூர் உணவாக இருந்தா இதன் அரைவாசி விலையான $1 $1.50க்கு நீங்க வடிவா சாப்பிடலாம். உணவு, உணவு, உணவு. பாலித்தீவுல நாங்க அதிகமா செய்த ஒரே ஒரு விஷயம் வந்து விதவிதமான உணவுகளை வந்து ருசி பார்த்ததுதான். பல நாட்டு உணவு வகைகள் தரமானவை, ருசியானவை, அதை விட மலிவானவை பாலித்தீவுல. இந்த கடல் உணவு தட்டின் இலங்கை விலை வந்து 4000 ரூபாய். இதே போல ஒரு உணவு தட்டை இலங்கையின் தென்பகுதி மிரிசாவில சாப்பிட்டு இருந்த நான் 12,000 ரூபாய் கொடுத்து. தங்குமிடமும் மலிவு, உணவுகளும் மலிவு, அதே போல போக்குவரத்தும் வந்து இந்த தீவில மலிவு தான். இந்த காரணங்கள் தான் ஒரு சிறிய தீவான இந்த பாலித்தீவில் வருடத்துக்கு 60 லட்சத்துக்கும் அதிகமான சர்வதேச சுற்றுலா பயணிகள் வந்து போறதுக்கு காரணம். விலை குறைஞ்ச அதே நேரம் சிறப்பான ஒரு அனுபவத்தை நீங்க பெறணும்னு சொல்லி சொன்னா இந்தோனேசியாவின் இந்த பாலி தீவு வந்து ஒரு சிறந்த இடம் நீங்க சுற்றுலா செல்வதற்கு. இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.